லைக் கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு போட்டிங்கன்னா 100 ரூபா பெட்ரோலுக்கு கண்டிப்பாக காசு உண்டு. யாரும் ஃப்ரீயாக லைக் கமெண்ட் போட வேணாம். பாய் பெட்ரோலுக்கு காசு தர லைக் கமெண்ட் கண்டிப்பாக போடுங்க. அதே மாதிரி புதுசாக பார்க்குறோம் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பார்த்தீங்கன்னா பல்ஸ் இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 33 ரூபா சொல்கிறேன். எவ்வளோ? 33 ரூபா. பணத்தில் வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்கிறேன். இந்த சாமுராய் போன வீடியோவில் போட்டதான் சாமுராய் ஒவ்வொரு வீட்டுன்னு சொல்ல வேண்டியதா 28 ரூபா 28 ரூபான்னு. வாங்க நேரில் வாங்க, இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரம் பண்ணி தருவாங்க. NS 160 அப்படியே ஃபுல்லாக கட்டுங்க. 2021. இது பல்சர் 150 2020. இன்ஜின் அவுட்லுக் மேனி டபுள் டிஸ்க் வந்துடும், டபுள் ABS. இது 2023. இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது 2022. இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். யூனிகான் ரெண்டு டயர் வரைக்கும் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 35 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க 34 ரூபா. வாங்க 33 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 33 ரூபாய்க்கு இருக்கு. 2019 125. என்ன 25 125 200 இல்லைன்னா 125. டியூக்கு 200 இல்லைன்னா இது டியூக்கு 125 தானே. 2021.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் தாங்க பார்க்க போகிறோம். திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற MSR auto consultancy தாங்க இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது செகண்ட் ஹேண்டு பைக்கோட கடை இல்லைங்க, இது வந்து கடல்னே சொல்லலாம். அவ்வளோ பைக் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்சில் இஎம்ஐயும் பண்ணி தராங்க. சூப்பரான பைக்ஸ் எல்லாமே ஷோரூம் கண்டிஷனில் நல்ல பைக்ஸ் எல்லாமே இங்கே இருக்குங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன பைக் அப்படின்றத நம்ம செக் அவுட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் தேடுற வண்டி இந்த வீடியோவில் இல்லைன்னா அதே மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் வந்து செகண்ட் ஹேண்ட் பைக் வீடியோஸ் போட்டிருக்கோம். அதோடைய பிளேலிஸ்ட்டு வந்து கீழே லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன். அதுலேயும் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஸ்பெஷல் ஆஃபர் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அது என்ன ஆஃபர்ன்றது உங்களுக்கு தெரியும்.
ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்க திருச்சி MSR பாய். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரிசான் பாய் வீடியோக்கு வேணுங்கிற அளவுக்கு வரவேற்பு பறக்கத்தான் இருந்துச்சு போன வீடியோ போட்டதுக்கு. அதுக்காக ரிசான் பாய் 10 நாளுக்கு அப்புறமா திருப்பி அடுத்த வீடியோக்கு வந்துட்டாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்ஷால்லா யார் யார் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்களோ லைக் கமெண்ட் பண்ணாங்க, லைக் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு போட்டிங்கன்னா 100 ரூபா பெட்ரோலுக்கு கண்டிப்பாக காசு உண்டு. யாரும் ஃப்ரீயாக லைக் கமெண்ட் போட வேணாம். பாய் பெட்ரோலுக்கு காசு தர லைக் கமெண்ட் கண்டிப்பாக போடுங்க. அதே மாதிரி புதுசாக பார்க்குறோம் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Hero Honda Splendor plus. Hero Honda Splendor plus 2014 கடைசி 15. வண்டியை ஃபுல்லாக கட்டுங்க, கீழே வரைக்கும் கட்டுங்க. வண்டி ஒரு பொட்டு கூட துரு பிடிச்சிருக்காது. வண்டி ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ண வண்டி. அண்ணே ரீஸ்டோர்னு என்னண்ணே, கலட்டி பெயிண்ட் அடிச்சு ஸ்டிக்கர் ஓட்டின வண்டி, அதான் ரீஸ்டோர் பண்ண வண்டி. 2014 மாடலு, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும். வண்டியில் ஒரு சின்ன கோடு கிராச்சஸ் கூட இருக்காது. இது 2014. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 46 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க 45 ரூபா, 44 ரூபாய்க்கு தரேன். எவ்வளோக்கு? 44 ரூபாய்க்கு தர்றேன். வண்டி A to Z கிளாஸாக இருக்கும், செல்ஃபோடு இருக்கும், ரெண்டு பூரா செல்ஃபோடு இருக்கும். செல்ஃப் இருக்குதா? ரைட், ஓகே, எடுக்குது, போதும், அமர்த்திருங்க. பாதிக்கு பாதி லோன் போட முடியும். எவ்வளோக்கு? பாதிக்கு பாதி. பார்த்துங்க. இது பாருங்க, இது டிவிஎஸ் ஜூபிட்டர் 2023 கடைசி 24. வாங்குற கஸ்டமருக்கு 24, விற்கிற பாய்க்கு 23. பார்த்துங்க, 2000 வெறும் 3000 கிலோமீட்டர் வண்டி ஒன்று, ஒரு சின்ன கோடு கிராச்சஸ் கூட இருக்கா. வண்டி அவ்வளோ சுத்தமாக இதாக இருக்கும். ரெண்டு டயர் காட்டுங்க, 3000 ஓடி இருக்கான்னு கேட்பாங்க. டயரை பார்த்துக்கிறீங்களா? இதான் 3000 ஒன்று டயர். பார்த்துங்க. இது உங்களை பார்த்தீங்கன்னா புதுசு இன்னைக்கு 1.35 வருது. எவ்வளோ வருது? 1.35. டாப் வேரியண்ட், ரெண்டு சீட் உள்ள டைப்பு, ரெண்டு ஹெல்மெட் உள்ள டைப்பு. இது உங்களை பார்த்தீங்கன்னா 98 ரூபா சொல்கிறேன். அவ்வளோலாம் இல்லை, பணத்தில் வாங்க. 95 ரூபா, 95 ரூபா, 94 ரூபாய்க்கு பண்ணி தர்றேன். எவ்வளோ? 94 ரூபாய்க்கு 2023 பண்ணி தர சொல்கிறேன். வண்டியில் எந்த வேலையில வண்டி சுத்தமாக இருக்கும். வாங்க, கஸ்டமர் வண்டி இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரம் தான் பண்ணி தர சொல்கிறேன். பார்த்துங்க. இது பாருங்க, இது அக்சஸ் 2015, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். 15 என்ன குவாலிட்டியா இருக்குமோ அந்த குவாலிட்டி இருக்கும். இது பாருங்க, 32 ரூபா சொல்றேன். 30 ரூபா, 29 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 29 ரூபாய்க்கு. பார்த்துங்க. இது பாருங்க, டிவிஎஸ் சென்டார் இருக்கு 2020, இன்ஜின் அவுட்லுக்கு மேனி, ரெண்டு டயரு, இன்ஜின் அவுட்லுக்கு குவாலிட்டியா இருக்கும். வண்டியில ஒரு சின்ன கோடு கிராச்சஸ் கூட பார்க்கணும், ஃபுல் ஃபிட்டிங்கோட இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 62 ரூபா சொல்றேன். பணத்தோட வாங்க, 60 ரூபாய்க்கு தரேன். எவ்வளோக்கு? 60 ரூபாய்க்கு 2020 மாடல் தர சொல்றேன். பார்த்துங்க. இது பாருங்க, இது ஆக்டிவா 2017, ஃபுல்லா ஃபிட்டிங் பண்ணதான் வண்டி. ஒரு சின்ன கோடு கிராச்சஸ் கூட இருக்காது. என்னப்பா சின்ன கோடு கிராச்சஸ் கூட இருக்காது இல்லைன்னு அந்த அளவுக்கு குவாலிட்டியா பெயிண்ட் அடிச்சு வண்டி தரமா இருக்கும். 2017 வண்டியில ஒரு வேலை இருக்காது, வண்டி சுத்தமா இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா 52 ரூபா சொல்றேன். பணத்தோட வாங்க, 50 ரூபாய்க்கு தரேன். எவ்வளோக்கு? 50 ரூபாய்க்கு. அப்படியே புது மீட்டர் வரைக்கும் காட்டிருங்க. புது மீட்டர் வரைக்கும் புதுசே போட்டிருக்கு. வண்டியில ஒரு வேலை இருக்காது. பார்த்துங்க. இது பாருங்க, 2019 பேஷன் ப்ரோ, நம்ம மெக்கானிக் என்ன வண்டி. வண்டியில ஒரு வேலை இல்லை, வண்டி சுத்தமா இருக்கும். ஏதோ அவங்க அண்ணனுக்கு ஓட்டுறதுக்கு எடுத்து கொடுத்தாப்லையா. வண்டியில எந்த வேலை, வண்டி அவ்வளோ குவாலிட்டியா தரமா இருக்கு. 2019. அண்ணே 60 ரூபாய்ங்கண்ணே. அண்ணே 60 ரூபாய் விற்காதுண்ணே. இதெல்லாம் வித்துன்னா 50 ரூபா 52 ரூபா விற்கிற பெரிய விஷயம். அண்ணே எனக்கு காஸ்ட்டே 53 ரூபான்றாப்ல. உண்மையா சொல்றாப்ல பொய் சொல்றாப்லன்னு தெரியல. வாங்க, இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரத்தை கேட்டு வாங்கி தரேன். வாங்க பாருங்க. இது ஆக்டிவா 2017, இன்ஜின் அவுட்லுக்கு மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் பம்பர் சீட்டு போட்டு பக்காவா இருக்கும். 2017, 50 ரூபா சொல்றேன். இந்த வெள்ளை கலரு நம்ம கடை வண்டி. இது உங்களுக்கு 48 ரூபா, 47 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 47 ரூபாய்க்கு. பார்த்துங்க. இது பாருங்க, இது ஆக்டிவா 125 2018, ரெண்டு ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும். அலாய் வீலு, ஃப்ரண்ட் வீலை காட்டுங்க. அலாய் வீலு டிஸ்குள்ள டைப்பு ஆக்டிவா 125 2018, 2 ஓனர். இது உங்களை பார்த்தீங்கன்னா 45 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க 42 ரூபா, 40 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 40 ரூபாய்க்கு 2018 ஆக்டிவா 125 கிடைக்கும். பார்த்தேன். இது பாருங்க, இது ஓலா சொல்லுங்க, ஓலா ஸ்கூட்டர் 2023, இன்ஜின் அவுட்லுக்கு மேனி வண்டியில் அப்படியே ஃபுல்லாக காட்டுங்க பாய். ஒரு சின்ன கோடு கிராச்சஸ் எதுவுமே இருக்கா, வண்டி அவ்வளோ சுத்தமாக இருக்கும். வெறும் 5000 ஓடுனது 2023, கும்பகோணம் நம்பர், ஒரே ஓனர். வண்டியில் எந்த அளவு வண்டி சுத்தமாக இருக்கும். 100 பாயிண்ட் சார்ஜ் பண்ணா 110 கிலோமீட்டர் போகும். எவ்வளோ போட்டால்? 100 பாயிண்ட் போட்டால் 110 கிலோமீட்டர் சார்ஜ் போகும். வண்டி ஓலா 2023. யாரும் அப்பா இவ்வளோ சொல்லியிருக்க விலையா சொல்லப்பா. அண்ணே 85 ரூபா சொல்றாங்க, அவ்வளோலாம் இல்லை, பணத்தோட வாங்க 82 ரூபாய்க்கு தருவாங்க. எவ்வளோக்கு? 82 ரூபாய்க்கு வாங்க. முடிச்சு கொடுத்தா பாய் கிடக்கம் தான். கஸ்டமர் வண்டி நேராக நீங்களே இழுத்து போட்டு வியாபாரத்தை பண்ணிக்கலாம் வாங்க. இது பாருங்க, இது அவெஞ்சர் 2019, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஸ்டிக்கர் மட்டும் பிஞ்சு இருக்கு, இந்த ஸ்டிக்கர் மட்டும் பிஞ்சு இருக்கு. 2019. இது உங்களை பார்த்தீங்கன்னா 58 ரூபா சொல்றேன், பணத்தோட வாங்க 55 ரூபா, 54 ரூபாய்க்கு தரேன். எவ்வளோக்கு? 54 ரூபாய்க்கு. பாத்துங்க. இது பாருங்க, இது ஸ்பிளெண்டர். அண்ணே என்னண்ணே ஸ்பிளெண்டர்னு வேற ஏதாவது கட்டுறீங்க? அண்ணே ஸ்பிளெண்டர் ஐஸ்மார்ட், ஸ்பிளெண்டர் கம்பெனில தயார் பண்ணதான் ஐஸ்மார்ட். 2017, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். 2 டயர் கியர் செல்ஃபு பேட்டரி எல்லாமே நல்லா இருக்கும். 38 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 38 ரூபா. 18 ரூபா கொடுத்தீங்கன்னா 20 ரூபா லோன் போட்டு கொடுத்துருவேன். எவ்வளோ கொடுத்தா? 18 ரூபா கொடுத்தா 20 ரூபா லோன் போட்டு கொடுத்துருவேன். ஃபைன் எது இருந்தால் கழிச்சு கொடுத்துருவேன். ஆமா, பக்கத்தில் இருக்க பாருங்க, சூப்பர் ஸ்பிளெண்டர் 2020 இப்பதான் வந்தது. பிளாக் கலர் வண்டி, குவாலிட்டியா வெந்தய கலர்ல இருக்கும் வண்டி, சில்வர். இன்னைக்கு பூச்சி பார்த்தீங்கன்னா 1.20 1.30 போகுது. அவ்வளோலாம் இல்லை நம்மள்ட்ட, பாதிக்கு பாதி. 2020. இது உங்களை பார்த்தீங்கன்னா 55 ரூபா சொல்றேன், பணத்தோட வாங்க 50 ரூபா, 49 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 49 ரூபாய்க்கு வாங்கி தரேன். பார்த்து இது பாருங்க, இது யமஹா எஃப்இசெட் 2015, இன்ஜின் அவுட்லுக்கு பம்பர் கிட்டு பேரிகார்டு 2 டயர் கியர் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். தஞ்சாவூர் நம்பர், ஒரே ஓனர். 2015, 50 ரூபா கேட்குறாப்ல. மெக்கானிக் வண்டி. என்ன வண்டி? மெக்கானிக் வண்டி. 50 ரூபா கேட்குறாப்ல. கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், அதெல்லாம் வேலைக்கெல்லாம் ஆகாது. நேரில் அவங்க 46 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 46 ரூபாய்க்கு வாங்கி தரேன். வண்டி அப்படியே ஃபுல்லாக காட்டுங்க. வண்டியில் வண்டி குவாலிட்டியாக ரெடி பண்ணியிருக்காப்ல. ஆமாம், ஏன்னா ஒரிஜினாலிட்டியானா அப்புறம் வந்தோடனே கேட்பீங்க, எப்பா இது ஒரிஜினாலிட்டியாப்பான்னு. நல்லா பக்கா ரெடி பண்ணி வச்சிருக்காப்ல. பார்த்துங்க. இது பாருங்க, இது பாத்தீங்க பல்சர் 2012, இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். 2012 என்ன குறைவா இருக்கோ அந்த குவாலிட்டியில இருக்கும். பார்த்துங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 33 ரூபா சொல்றேன். எவ்வளோ? 33 ரூபா. பணத்தில் வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். இந்த சாமுராய் போன வீடியோல போட்டதான் சாமுராய் ஒவ்வொரு வீட்டுக்கும் சொல்ல வேண்டியதான் 28 ரூபா 28 ரூபான்னு. வாங்க நேரில் வாங்க, இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரம் பண்ணி தருவாங்க. இது பாருங்க, 2023, இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். ஒயிட் கலர் வண்டி, TN 65 Kumbakonam. வண்டியில எந்த அளவு வண்டி சுத்தமா இருக்கும். 2023 1 ரூபா சொல்றாங்க, அவ்வளோலாம் இல்லை. பணத்தில் வாங்க 95 ரூபா, 94 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 94 ரூபாய்க்கு வாங்கி தர சொல்றேன். நேரில் வாங்க, இன்னும் கொஞ்சம் கூட இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். பார்த்துங்க. இது பாருங்க, இதான் பார்த்தீங்கன்னா கப்பல் ஃபேஷனா அப்படியே இப்போ பேக்ல காட்டுங்க. கப்பல் டைப்ல இருக்கும் பேக் வரைக்குமே. டைட்டன் கப்பல் இல்லப்பா, சாதா கப்பல் தான். 2000 கப்பலும்பாங்க, வாத்தும்பாங்க, ஒவ்வொரு பேசுனா எந்த பேசணும் அந்த பேசணும். 2021 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். 2021 72 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 70 ரூபா, 69 ரூபாய்க்கு வாங்கி தர சொல்கிறேன். பார்த்துங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஃபேஷனோ 2020 மாடல், 2 ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 62 ரூபா சொல்கிறேன். 60 ரூபா 59 ரூபாய்க்கு ஆகும். எவ்வளோக்கு? 59 ரூபாய்க்கு. வண்டியில் எந்த குறையும் வண்டி சுத்தமாக இருக்கும். பார்த்துங்க. இது பார்த்துங்க, இது Hero Pleasure Plus, Hero Pleasure Plus 2020 engine outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 52 ரூபா சொல்கிறேன். எவ்வளோ? 52 ரூபா. பணத்தில் வாங்க 50 ரூபாய்க்கு பண்ணி தர சொல்கிறேன். எவ்வளோக்கு? 50 ரூபாய்க்கு. பார்த்துங்க. இது பார்த்துங்க, இது யமஹா ரே எஜெட். அப்படியே வண்டியை ஃபுல்லாக காட்டுங்க பாய். வண்டி டிஸ்க்கு அலாயி வண்டி அப்படியே சின்ன அப்படியே எப்படி சொல்றது மெரிட்டாக இருக்கும் வண்டியில். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். 2020. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 62 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க 60 ரூபாய்க்கு பண்ணி தர சொல்கிறேன். எவ்வளோக்கு? 60 ரூபாய்க்கு பண்ணி தர சொல்கிறேன். இது பாருங்க, இது ஹோண்டா டியோ டிஎக்ஸ் டைப். இந்த பாருங்க, பேக் கொம்பு வாழை காட்டுங்க. பார்த்தோம், கொம்பு வாழை வந்துடும், டிஜிட்டல் மீட்டர் வந்துடும். 2021 68 ரூபா சொல்கிறேன். சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம், எப்போ இருக்கிற விற்கே வராது. பணத்தில் வாங்க 65 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 65 ரூபாய்க்கு. பார்த்துங்க. இது பார்த்துங்க, இது அக்சஸ் 125 2022 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். சில்வர் கிரே, ஜென்னிஸ் கிரே, ஒரே ஓனர். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 86 ரூபா சொல்கிறேன். எவ்வளோ? 86 ரூபா. பணத்தில் வாங்க 85 ரூபா. ஃபைன் இருந்தால் ஃபைன் கட்டி வாங்கி தர சொல்கிறேன். பார்த்துங்க. இது பார்த்துங்க, 2022 Activa 6G 110 cc 2022 engine outlook மேனி, தஞ்சாவூர் நம்பர், ஒரே ஓனர். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 78 ரூபா கேட்குறாங்க. பணத்தில் வாங்க 75 ரூபா. இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்கிறேன். இது பாருங்க, இது 72 ரூபா கிடைக்கும். 2021 இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். பார்த்துங்க. 2021 ஃபுல் பம்பர் செட் போட்டு ஃபுல்லாக ஃபிட்டிங் இருக்கும். அப்படியே ஃபுல்லாக காட்டுங்க, பேக் பம்பர் வரைக்கும் இருக்கும் பாருங்க. பார்த்துங்க. இது பாருங்க, இது chocolate colour Activa 6G 2018 engine outlook மேனி, ரெண்டு கண்ணாடி மட்டும் இல்லை போட்டு தந்து உங்களுக்கு 52 ரூபா சொல்கிறேன். வாங்க இழுத்து போட்டு வியாபாரம் பண்ணி தர சொல்கிறேன். பார்த்துங்க. இது பார்த்தீங்கன்னா இது பல்சர் NS 160. அப்படியே ஃபுல்லாக காட்டுங்க. 2021 NS 160 வண்டி A to Z கிளாஸாக குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதுரை நம்பர், ஒரே ஓனர். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 85 ரூபா ஃபைனலாக சொல்கிறேன். பணத்தில் வாங்க 83 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 83 ரூபாய்க்கு 2021 வாங்கி தரேன். இது பாருங்க, இது பல்சர் 150 2020 engine outlook main, double disc வந்துடும், டபுள் ஏபிஎஸ், கட் ஷீட் வரைக்கும் எல்லாமே வந்துடும். ஃபுல் டாப் வேரியண்ட் 2020 83 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 80 ரூபா.
அண்ணே கொஞ்சம் கூட இருக்க 78 ரூபாய் பண்ணி தரேன். யாராக இருந்தாலும் சீக்கிரம் வாங்கினா பண்ணி தர சொல்றேன். இது பாருங்க, இது 2023 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். 2023 1.5 ஃபைனலாக கேட்குறேன். பணத்தை வாங்க 1.3க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 1.3க்கு வாங்கி தர சொல்றேன். இது 2022 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா. 2022 92 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க 90 ரூபா, 88 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 88 ரூபாய்க்கு வாங்கி தர சொல்றேன். பார்த்துங்க. இது பாருங்க, Unicorn 2021 model, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறை இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். ரெட் கலர் வேரியன்ட், ரெண்டு டயர் கியர் எம்ஆர் போட்டு எல்லாமே போட்டு பக்காவாக இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா 90 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க 88 ரூபா, 87 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 87 ரூபா. முடிஞ்சுன்னா பாய்க்கு கிடக்கம் தான். ரொம்ப குறைச்சி குறைச்சி கேட்குங்க. பாய் பாவங்க, முடியலை. இதுக்கு மேலே என்ன பண்ணுறோம், இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணணும்னு பார்க்குறோம், எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறேன். பார்த்துங்க. இது பாருங்க, முதல் இருக்குது Hero Splendor Plus 2022 special edition, digital meter, engine outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். உங்களை பார்த்தீங்கன்னா 75 ரூபா சொல்கிறாங்க. அவ்வளோலாம் இல்லை, பணத்தில் வாங்க 72 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 72 ரூபாய்க்கு. பக்கத்தில் இருக்க அதே தான் பார்த்துங்க, Splendor Plus 2022 engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும், வண்டி சுத்தமாக இருக்கும். 2022 சாதா மீட்டர். இது உங்களுக்கு 70 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 70 ரூபாய் கிடைக்கும். பார்த்துங்க. இது பாருங்க, இது 2021 Splendor Plus Black colour variant. வண்டி இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு 72 ரூபா சொல்கிறேன். அவ்வளோலாம் இல்லை, பணத்தில் வாங்க 68 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 68 ரூபாய்க்கு. பார்த்துங்க. இது பாருங்க, இது 2020. இது ரெண்டையுமே ஜோடியாக கட்டுங்க. இதுக்கு 20, இதுக்கு 20. இன்ஜின் அவுட்லுக் மெயின். இது பிளாக் கலர் வேரியண்ட், இது ரெட் கலர் வேரியண்ட். வண்டியில் எந்த அளவுக்கு வண்டி சுத்தமாக ஜென்யூனாக குவாலிட்டியாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 68 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க 65 ரூபா, 64 ரூபா. அண்ணே 63 ரூபாய்க்கு தரேண்ணே. 2020 வண்டியில் ஒரு ரூபாய்க்கு வேலை காட்டேன். வண்டி அவ்வளோ சுத்தமாக அவ்வளோ ஜென்யூனா எல்லாத்தையும் அப்படியே ஃபுல்லாக காட்டுங்க. வண்டியில் ஒரு ரூபாய்க்கு வேலை பார்க்கணும் அவசியம் இல்லை. கிரிப் செட்டு, டயரு, கண்ணாடி கிண்ணாடி, லொட்டோலஸ்க்கு எல்லாமே போட்டு வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக தரமாக வச்சிருக்கு. எல்லாமே கம்மியாக ஒன்று தான். வெறும் 10,000, 8,000, 9,000, 5,000 இவ்வளோதான் ஓடி இருக்கு வண்டி. எல்லா வண்டியுமே அவ்வளோ தரமாக இருக்கும். இந்த பாருங்க, இதை பாருங்க, இதுக்கு 2020. இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். எந்த வேலையில வண்டி சுத்தமாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான். அதான் 70 ரூபா சொல்றாங்க. அண்ணே அவ்வளோலாம் சொன்னா விற்காதுன்னு கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்கண்ணே. அண்ணே வாங்கிக்கங்கண்ணே. 65 ரூபா, 64 ரூபா வாங்கண்ணே. 62 ரூபாய் பண்ணி தரேன். எவ்வளோக்கு? 62 ரூபாய்க்கு 2020. வண்டியை ஃபுல்லாக காட்டுங்கண்ணே. வண்டினா அப்படியே இழைச்சி வச்சிருக்கணும். அப்படியே வண்டியில குறை கிறை எதுவுமே சொல்லாத அளவுக்கு பக்காவா இருக்கணும். பாருங்கண்ணே. இது பாருங்க, இது 2022 மாடலு, செல்ஃப் இல்லாத மாடல், செல்ஃப் இல்லாத மாடல். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த குறையும் வண்டி சுத்தமா இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா 52 ரூபா சொன்னேன். ஃபைனலாக வாங்க 50 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 50 ரூபா.
அண்ணா கொஞ்சம் குறைச்சி பண்ணுங்கண்ணே. 49 ரூபாய்க்கு பண்ணி தரேன். எவ்வளோக்கு? 49 ரூபாய்க்குண்ணே. பார்த்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, இது எஃபிஜெட் ரெட் கலர் வேரியண்ட், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். செல்ஃப் வரைக்கும் எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டியில் எந்த குறை இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 45 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க, 42 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 42 ரூபாய்க்கு. பார்த்துங்கண்ணே. வண்டியில் ஒரு ரூபாய்க்கு வேலை காட்டு. ஃப்ரண்ட் டயர்லாம் காட்டுங்க. ஃப்ரண்ட் புதுசு போட்டுருக்கண்ணே, எம்ஆர்எஃப் பார்த்துங்கண்ணே. ஆமாண்ணே. இது பாருங்கண்ணே, இது ஹோண்டா எஸ்பி சைன் 2020, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 2020 எஸ்பி சைனு மார்க்கெட்டு 60 ரூபா, நம்மள்ட்ட ஆளா இல்லை, 55 ரூபா, 54 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 54 ரூபாய்க்கு. பார்த்துங்கண்ணே. யாராக இருந்தாலும் சீக்கிரம் வாங்கினா எடுத்துக்கலாண்ணே. வாங்க. இது பாருங்க, சூப்பர் ஸ்பிளெண்டர் 2018, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்காது, வண்டி சுத்தமாக இருக்கும். கார்பெட்டு உள்ள மாடல், கார்பெட்டு உள்ள மாடல். இது உங்களை பார்த்தீங்கன்னா 52 ரூபா சொல்றாங்க. எவ்வளோ சொல்றாங்கன்னு? 52 ரூபா. அவ்வளோலாம் இல்லைண்ணே, பணத்தில் வாங்க. 50 ரூபா, 48 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 48 ரூபாய்க்கு. 2018 மாடல். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். இது பாருங்க, இது ஹோண்டா ஷைன் 2022, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது 72 ரூபா சொல்றேன். 70 ரூபா, 68 ரூபாய்க்கு வாங்கி தரேன். சிபி சைனு 68 ரூபாய்க்கு 2022 வாங்கி தர்றேன். இது பாருங்கண்ணே, இது CT 100 2020 model. CT 100 2020, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். செல்ஃப் வரைக்கும் எல்லாமே பக்காவாக இருக்கும். செல்ஃப் எல்லாமே போட்டு பக்காவாக பண்ணி தர சொல்றேன். 2020 உங்களுக்கு 50 ரூபா சொல்றாங்க. அவ்வளோதான் இல்லை, பணத்தில் வாங்க, 45 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 45 ரூபாய்க்கு. இது 2021, இது உங்களுக்கு 60 ரூபா சொல்றேன். அவ்வளோதான் இல்லை, பணத்தில் வாங்க, 55 ரூபாய்க்கு வாங்கி தர சொல்றேன். எவ்வளோக்கு? 55 ரூபாய்க்கு 2021 டிவிஎஸ் ராடர்ண்ணே. பார்த்துங்கண்ணே. இது வருங்கண்ணே, இது பேஷன் ப்ரோ 2012, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஒரே ஒன்று மைனஸ், இந்த பாருங்க ஹெட்லைட், இது மட்டும் தான் மஞ்சளாக இருக்கும். மற்றபடி வண்டி எல்லாமே செல்ஃப் வரைக்கும் பக்காவாக இருக்கும். இது 32 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க, 30 ரூபாய்க்கு தரேன். பார்த்துங்க. இது பாருங்க, இது யூனிகானு 2013 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். சில்வர் கலர், வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். ரெண்டு டயர் வரைக்கும் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 35 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க, 34 ரூபா. வாங்க, 33 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 33 ரூபாய்க்கு டிவிஎஸ் ராடன் 2019 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 42 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க, 40 ரூபாய்க்கு கிடைக்கும். எவ்வளோக்கு? 40 ரூபாய்க்கு 2019 டிவிஎஸ் ராடன் கிடைக்கும். பார்த்துங்க. அடுத்து இருக்குது டிவிஎஸ் ராடன் 2020, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். இது 50 ரூபா சொல்றேன். அவ்வளோ இல்லை, பணத்தில் வாங்க, 48 ரூபா, வாங்க, 45 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 45 ரூபாய்க்கு டிவிஎஸ் ராடன் 2020 மாடல் வாங்கி தர சொல்றேன். பார்த்துங்க. இது பாருங்க, பல்சர் 2015, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். பிளாக் கலர் ப்ளூ கலர் ரெண்டு வண்டியில் எந்த எல்லாம் வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா 45 ரூபா சொல்கிறேன், அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 40 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 40 ரூபாய்க்கு பார்த்துங்க. இது பாருங்க, அப்பாச்சி 200 4V engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 2016 மாடல் இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கும். 55 ரூபா சொல்கிறேன், அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 52 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 52 ரூபாய்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் விக்டர் 2016 மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது உங்களுக்கு 28 ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க 25 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 25 ரூபாய்க்கு பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா NS 125 2022 engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில் எந்த குறையும் இருக்காது. 92 ரூபா சொல்கிறாங்க, அவ்வளோலாம் இல்லைண்ணே, நேரில் வாங்கினேன் 86 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 86 ரூபாய்க்கு பார்த்துங்கண்ணே. இது பாருங்க, இது எஸ்பி சைன் 2021 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். எஸ்பி சைன் 2021 உங்களுக்கு 72 ரூபா சொல்கிறேன், அவ்வளோலாம் இல்லை, பணத்தில் வாங்க 68 ரூபாய் வாங்கி தரேன். மெரூன் கலர்ண்ணே, வண்டி மெரூன் கலர், வண்டியில் எந்த வண்டி சுத்தமாக இருக்கும் பார்த்துங்க. இது பாருங்க, இது எக்ஸ்பல்ஸ் 2022 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். 1.10 சொல்கிறாங்க, பணத்தை வாங்க 1.5க்கு வாங்கி தர சொல்கிறேன். எவ்வளோக்கு? 1.5க்கு பார்த்துங்க. இது பாருங்க, டியூக்கு 2019 125, என்ன 25 125 200 இல்லைன்னா 125. வண்டியில் எந்த இல்லை, வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா 1.10 சொல்கிறேன், பணத்தை வாங்க 1.5க்கு வாங்கி தரேன். ஃபைன் எது இருந்தாலும் கட்டி தர சொல்கிறேன், பார்த்துங்க. இது பாருங்க, இது டியூக்கு 200 இல்லைன்னா இது டியூக்கு 125 தானே. 2021ன்னு இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா 1.45 சொல்கிறேன், பணத்தை வாங்க இழுத்து பிடிச்ச ஒரு 1.30 பண்ணி தர சொல்கிறேன், பார்த்துங்கண்ணே.